வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram Paiyan. டெய்லி ரொட்டீன்னு சொல்லிட்டு முதல்ல அந்த வீடியோ போட்டுருப்பாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் பார்த்தோம்னா டெய்லி ரொட்டீன்னு சொல்லி போட்டுட்டு இருப்பாங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன பண்றோம் அப்படின்னு ஒரு ரொட்டீன் வீடியோலாம் வந்துட்டு இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லைஃப் ரொட்டீன் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. என்னோட லைஃப் ரொட்டீன்னா லவ் பண்றாங்க, அது அதுல அப்படியே ஒரு 2 வருஷம் வீடியோ வரும். அதுக்கப்புறம் கல்யாணம் ஒரு வீடியோ, அப்புறம் கல்யாணம் முடிஞ்சோட்டி அப்படியே அந்த வீடு விருந்து அதெல்லாம் போறது ஒரு வீடியோ வந்துடும். அதுல ஒரு வருஷம் ஓடிடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் ஆகிறது ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறக்கிறது அந்த 10 மாசம் அப்படியே வீடியோ போட்டுருவாங்க. அடுத்து குழந்தை பிறக்கிறது, பேர் வைக்கிறது, காது குத்துறது, அதை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்னு பாத்தீங்கன்னா லைஃப் ரொட்டீன் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க கப்புள்ஸ் விளாக் மூலயமா. அந்த கப்புள்ஸ் விளாகோட Parithabangal தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போயிடலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். Start the couple vlogs. All boys note it. ஏதோ சொல்ல வராங்க, நோட் பண்ணிக்கோங்க.
பெண்கள் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, எங்களை என்னதான் பண்ண சொல்றீங்க?
என்ன பண்ண
பாயிண்ட் நம்பர் 1, உங்க பார்ட்னர் உங்களுக்கு ஃபோன் பண்ணல அப்படின்னா நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ.
உங்க phone not only to receive incoming calls,
பண்ணலாமே.
சரி.
outgoing calls கூட உங்க போன்ல இருந்து போகும்.
ரைட்டு,
ஆ.
பாயிண்ட் நம்பர் 2, உங்க பார்ட்னரும் நீங்களும் ஒரே டீம் அப்படின்றத மறந்துடாதீங்க. ரெண்டு பேரும் ஒன்னா நின்று இந்த உலகத்தையே கூட ஏத்து சண்டை போடுங்க. நீங்க சண்டை போட வேண்டியது உங்க பார்ட்னர் கூட இல்லை.
சரி. ஆ.
பாயிண்ட் நம்பர் 3, உங்க பார்ட்னர் உங்களோட பர்த்டேவையோ உங்களோட அனிவர்சரியவோ மறந்துட்டாரு அப்படின்னா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ. ஆ. ஆ.
எங்களுக்கு எங்க பர்த்டேயே ஞாபகம் இருக்காது.
கரெக்ட்டு தான்.
ஆனா எங்களுக்கு இஎம்ஐ கட்டுற டேட்டும்
கரெக்ட்டு தான்.
கரெக்டு,
உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதும் என்னைக்கும் மறக்காது.
கரெக்ட்டு. மறக்காது.
ஆமா, இதுவும் பாயிண்ட்.
பாயிண்ட் நம்பர் 4, உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா வாயை திறந்து சொல்லுங்க.
ஆ. கரெக்ட்டு.
வாய் ஒன்லி ஃபார் எங்களை திட்டுறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு வேணுங்கிறத சொல்றதுக்கும் கூடதே.
ஆ.
உங்களுக்கு தோன்றப்ப கல்யாணம் பண்ணுங்க, இல்ல கல்யாணம் பண்ணாம கூட போங்க.
ஆ.
போங்க,
ஆ.
அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்க கூட சண்டை போடாதீங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா. அடுத்து my friend in future. அப்படி என்ன ஃபியூச்சரு?
ஏங்க, கார்த்திகை மாசம் சாமி பாட்டு ஏதாவது போட்டு விடுங்க.
போட்டு விடுங்க, போட்டுங்க.
கார்த்திகை போச்சு மார்கழி ஆச்சு.
நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுவேன்னா காப்பி ரைட்ஸ் போட்டுருவாங்க. இப்போ ஆடி மாசம் பாட்டு கேட்டால் என்ன பாட்டு போடுவீங்க? வாட்ச் டில் எண்ட் அப்படி என்ன வச்சிருக்காங்க கடைசி வரைக்கும் பார்க்குற அளவுக்கு?
சூர்யா, ஏத்த வீட்டுல திவ்யா இருக்கால, அவளுக்கு எனக்கும் சண்டை ஆயிடுச்சு. வந்து என்னன்னு கேளுவா.
ரொம்ப திமிரா பண்றாள் அவ. என்ன சொல்லிட்டு வந்திருக்க?
என் புருஷனை கூப்பிட்டு வந்து உன்னை கிளி கிளி கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து.
சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
என்ன டோனு கம்மியாயிருச்சு அப்படியே?
ரொம்ப ஓவரா தான் போறா அவ.
ஆமாண்டா.
ஓவரத்தான் போறான்.
நானும் போன வாட்டியே அவளை பார்த்து கேட்கலான்னு இருந்தேன். அந்த டைம்ல இல்லாம போயிட்டான். இந்த வாட்டி அவளை விடுற மாதிரி இல்லை. எவ்வளோ திமிராயிடுச்சு அவளுக்கு. என்ன நான் இல்லை நினைச்சிட்டு இருக்காள் அவ?
என்னடா தங்கம் வைக்கிற விலைக்கு எல்லாம் எவ்வளவு பெரிய சைடு போட்டிருக்காங்க.
இங்க வந்து என்ன கேட்குற? நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் பயப்படாத. நீ இனிமே அவன்கிட்ட சண்டைக்கே வரமாட்டான், நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப ஓவரா போறாங்க.
நீ வெளியே போனா தானே. பர்ஃப்யூம்லாம் அடிக்கிறாப்புல.
இன்னைக்கு அவளை என்ன பண்றேன்னு பாரு.
பர்ஃப்யூம் அடிச்சுட்டு சண்டைக்கு போறாப்புல.
இனிமே அவகிட்ட சண்டைக்கே வரமாட்டான். திவ்யா ரெடியா?
கூலிங் கிளாஸ் வேற.
Ready ready.
சொல்லுதா?
ரெடி தான்.
ஸ்மெல்லு வராது. ஏன்னா அவளுக்கு முன்னாடி உன்னைய போட்டு தள்ளிடுவேன். சண்டைக்கு வர மாதிரியா போற?
சண்டைக்கு போற மாதிரியா போற? ஐயோ, இவங்களா? Happy anniversary. ஓ, கல்யாண நாளா?
இன்னைக்கு வேற எனக்கும் அவளுக்கும் கல்யாண நாள். சரி வரட்டும், விஷ் பண்ணிடலாம்.
சரி பண்ணுங்க.
ஒரு 5 மினிட்ஸ் ஆகுமாம்பா.
அப்படியா போனா?
ஆ,
கல்யாண நாளுக்கு இன்னும் நான் விஷ் பண்ணவே இல்லை. கை கொடு,
நீ என்னைக்கு தான் விஷ் பண்ணிருக்க?
கை கொடுப்பா. என்னைய கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை நாசமாக்குனதுக்கு ரொம்ப நன்றி. Happy wedding anniversary.
சீப்பா நீ சொன்ன ரெண்டு தோசையும் கேன்சல் பண்ணிட்டு வந்துரு.
தோசையும் கேன்சலா? இப்படி ஒரு ஆனிவர்சரி விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? டேக் பண்ணி விடுங்க. பயங்கரமான கலாய். அப்படி என்ன கலாய்?
தேவசேனா, உன்னை எங்க அம்மா கூட்டு வர சொன்னா மரியாதையா கிளம்பு.
மரியாதை கிளம்பா.
நான் ஏன் வர பாட மூடின்னு. உனக்கும் வேலை இல்ல, ஓத்தக்காரிக்கு வேலை இல்ல. ஒழுங்கு மரியாதையா வரலன்னா மான மரியாதைக்காது உனக்கு. நீ வர, எங்க அம்மா உன்னை கூட்டு வர சொன்னா என் கை மேல ஏறு போலாம்.
என் கை மேல ஏறு போலாம்.
என்ன உள்ள வெயிட்டா இருக்கிற பாப்பா, என்ன பண்ற அப்படி? வீட்டு நில்றடே, போகும்போது தடங்களா ஆகுது டே பொறுக்கி மூஞ்ச பரம் வாழப்போகுது.
எடா பாகுபலி படம் எவ்வளவு காசு போட்டு எடுத்தா நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? பயங்கரமான டெஸ்ட், நான் எதிர்பார்க்கல. அப்படி என்ன டெஸ்ட்?
என் புருஷனுக்கு என்னாச்சு doctor?
He is completely very difficult condition. அவரை காப்பாத்த ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அவர்கிட்ட மோட்டிவேஷனா பேசுங்க. எதை சொன்னா அவர் சந்தோஷப்படுவாரோ அந்த மாதிரி விஷயங்களை அவர்கிட்ட பேசுங்க.
டேய் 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 மச்சான், டேய் உனக்கு பிடிச்ச பெக்கடி லெமன் எல்லாம் வாங்கி சாப்பிடியும். 80% ஆஃபர் போட்டுருக்காங்கடா.
நினைச்சேன் சாராயம் தான் சொல்லுவாங்கன்னு நினைச்சேன்.
தங்கச்சி கொஞ்சம் வெளியே போங்க. போவா, கேளு, நாங்க சொல்ற வரைக்கும் வராத.
வெளியே போக சொல்ல போச்சு. அடுத்து எக்ஸ் பேர் சொல்லுவானா?
மச்சான் உன் எக்ஸ் லவரும் கூட வராடா. டேய் கிரிக்கெட் கிரிக்கெட் மச்சான், இந்த வருஷம் ஆர்சிபி கப் அடிச்சிருச்சா? ஆமாடா. டேய் டேய், தளபதி கண்டிப்பா படம் நடிக்க போறாரா? ஆமா, இன்னைக்கு உன்னை பார்க்க உன் மச்சான் வீட்டுக்கு வந்துருச்சா?
மச்சி வீட்டுக்கு வருது. ஏய், ஏதோ எஃபெக்ட்லாம் காட்டுறாங்க.
மச்சான் உன் பொண்டாட்டி செத்து போயிட்டாடா.
போச்சு.
கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா? பண்ண போறாங்க, பண்ண போறாங்க, பண்ண போறாங்க, பண்ண போறாங்க.
இந்த பசங்க படத்துல அவனை எதிர்ப்புறத்தை கை தட்டிட்டு இருப்பாங்கல்ல. போச்சு, அவன் பொண்டாட்டிக்கு எனக்கு சித்தகலகிடுச்சே மொத்த உலகமுமே. ஐயோ, இதெல்லாம் பார்த்தா அவ்வளவுதான், செத்து போயிருவாங்களே. ரொம்ப என்ன ஏத்துக்கோ. ஏன்னா எக்ஸ் இல்லவோ?
இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ என்ன திடீர்னு?
உன்னை விட்டுட்டு போனப்போல்லாம் தெரியல, நீ இல்லாதப்போ தான் தெரிஞ்சது நீ இல்லாம இருக்க முடியாதுன்னு.
ம் ரைட்டு.
என்னை மறுபடியும் ஏத்துப்பியா?
ட்விஸ்ட் சவுண்டெல்லாம் தெரியுது. மியூசிக் போட்டாங்க, அவ்வளோதான் ஒத்துக்கிட்டாரு. இதுல என்ன டெஸ்ட்டு? இல்லை பாட்டெல்லாம் நிறைய போடாதீங்க, இல்லை காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவாங்க. அவ்வளோதான், ஓகே சொல்லிட்டாப்புல.
இரு, உனக்கு கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி இல்லை?
ம், ரொம்ப.
இது யாருன்னு தெரியுதா?
ம், கிருஷ்ணரு.
அப்போ திரும்ப போக மாட்டேன்னு சார் மேலே சத்தியம் பண்ணு.
சத்தியமா விட்டு போக மாட்டேன்.
சரி, லவ் பண்ணலாம்.
ஓ, இதுக்குதான் கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு கேட்டானா?
திரும்ப விட்டு போனா எதுவும் பஞ்சாயத்து ஆயிடுமோ?
பஞ்சாயத்து உனக்கு வராது, யார் மேலே சத்தியம் பண்ணியோ அவருக்கு வரும்.
ஐயோ கிருஷ்ணா.
ஐயா நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
வரட்டா?
செவனேன்றதில்ல என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க, சத்தியம் இப்படி வாங்கணும். நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபாலு? என்ன கோபால் சொல்ல வரீங்க சொல்லுங்க.
ஜான்சன், நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
கதவை சத்திட்டு போயிருவான்,
கதவை மட்டும் சாத்திட்டு வெளியே போனோம்னு வச்சுக்கேன், என்கிட்ட நீ செத்துருவ.
வெளுத்துக்குவ. ஓ, நிறைய ரீல்ஸ் பார்த்துருக்காங்க, அதனால முன்னாடி உஷாராயிட்டாங்க.
என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை?
எனக்கு வயர்லாம் எப்படி எரியுது தெரியுமா?
ஒரு நிமிஷம் இரு.
என்ன ஃபயர் சர்வீஸ் கால் பண்றியா?
Fire service.
ஆமா
ஓ, முன்னாடியெல்லாம் கணிப்பாங்களா?
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன்.
காமெடி வேண்டாம்.
நானு காமெடி பண்ணாத.
சரிடி, இப்போ உனக்கு என்னதான் பண்ணணும்?
ஏத்த வீட்டு சாந்தி இருக்கால,
ஆமா இருக்கா, அவளுக்கு என்ன இப்போ?
இங்கேயும் பக்கத்து வீட்டு பஞ்சாயத்தா?
அவளும் அவ புருஷனும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க.
ஆமா சந்தோஷமா இருக்காங்க.
ம்,
வேலைக்கு போகும்போது பாய் சொல்லிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு போறாங்க சாந்திய. என்னைக்குனா நீ அப்படி பண்ணிருக்கியா?
அவன் பொண்டாட்டி,
ஏ உனக்கு பிடிக்காதுன்னு தாண்டி நான் அப்படிலாம் பண்றது இல்ல.
எனக்கு பிடிக்காதுன்னு உங்ககிட்ட சொன்னா
அப்போ உனக்கு ஓகேவா?
அவன் பொண்டாட்டிக்கு சொல்லுவான்.
ஓகே தான்.
சரி நான் போயிட்டு வரேன்
எங்க
சாந்தி வீட்டுக்கு.
சாந்தி கிட்டதான் போறீங்களா?
முடிஞ்சு சோலி. ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துக்கள். கல்யாணத்துக்கும் பக்கத்தோட ஏத்த உடனே இருக்கானுங்க. ரீல்ஸ் ஃபுல்லா அந்த கப்புள்ஸ் ஃபுல்லா அதே தான் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரி பாக்குறது, ஏத்து வீட்டுக்காரி பாக்குறது, உங்க வீட்டுக்காரி பாருங்களா. இங்க என்னது? பிக்கப் லைன் ஃபார் பூக்கி. அப்படி என்ன பூக்கி?
என்ன?
அதுக்கேத்த பொண்ணு நீங்க தான்.
அதுக்கேத்த பொண்ணு நீங்க தான்.
எதுக்கேத்த?
எங்க வீட்டு விளக்கேத்த.
ஓ, நீ கிடைச்சா என் வாழ்க்கை கெத்து. நோட் பண்றா, நோட் பண்றா, டேக் பண்ணி விடுங்க. அடுத்த மாலை அடுத்த முன்னாடிலாம் டேக் பண்ணாதீங்களே. Funny meme reaction full video. Okay, ஏதோ சொல்ல வராங்க.
அவசரப்பட்டேன்.
என்ன அவசரப்பட்டீங்க?
வாழ்க்கையில ரொம்ப அவசரப்பட்டேன்.
என்ன ரொம்ப அவசரப்பட்டீங்க?
புத்தி உள்ள பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கணும்.
ஏதோ சம்பவம் இருக்கு.
புத்தி உள்ள பொண்ணா இருந்தா முதல்ல உங்களை கல்யாணமே பண்ணிருக்க மாட்டா.
ஆமா, கரெக்ட்.
என்ன கரெக்ட்? என்னாச்சு இருக்கு? எனக்கு அமாவாசை அதான்.
அவன் பல்ப் வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில பார்த்தா இவன் பல்ப் வாங்கிட்டான். When the workload is heavy.
இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்க அந்த மேனேஜர்? நான் மட்டும் கோவப்பட்டேன்னு வச்சுக்கேன், இல்ல வேற மாதிரி ஆயிரும். இந்த லோன் எல்லாம் முடியட்டும், அவன் வாயை உடைக்காம நான் வந்து ஆபீஸ் விட்டு வெளியே வர மாட்டேன்.
Office tension.
டாய்லெட்டுக்கு போய் அங்க போன் பண்றானுங்க, எப்போ வரும் எப்போ வரும். மனுஷன் நிம்மதி டாய்லெட் கூட போக கூடாதா? இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க?
இவன் அவங்கள்ட்ட வேலை வாங்கிட்டு இருக்காங்க.
பசிக்குதுடா எனக்கு, டீ காபி கூட குடிக்க விட மாட்டேங்கிறாங்கம்மா. ஒரு 5-6 ஹவர்ஸ் ஆனா வரிசையா கால் பண்ணிட்டே இருக்கானுங்க.
தக்காளி
6 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சுமா.
பாத்திரம்
முடிஞ்ச பிறகு நான் என்ன பண்ணேன், கிளம்பிட்டேன். நான் கிளம்பின பிறகு என்ன பண்றானுங்க, திருப்பி ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டு எவ்வளவு நேரம் இருக்குது விட்டணுமா இல்லையா மனுஷனா? ஃப்ரைடே ஈவினிங் விட மாட்டேங்கிறானுங்க.
முறுக்கு சாப்பிட்டு இருக்குது.
பிரியாலாம் டைமுக்கு டைமுக்கு கிளம்பிடுறா.
குழம்பு வச்சிட்டாப்புல,
நான் மட்டும் தான் ஆபீஸ்லயே கிடக்குறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க? 2 நாளைக்கு முன்னாடி இப்படிதான் உடம்பு சரியில்லை சிக் லீவ் கேட்கிறேன், அது கொடுக்க மாட்டேங்கிறானுங்க.
துணி காய போடுறாப்புல.
டேப்லெட்டை போட்டு ஆபீஸ் வாங்குறானுங்க. டேப்லெட் போட்டு ஆபீஸ் போய் எப்படி வேலை பார்க்க முடியும்? கோல்டு, ஃபீவர், தலைவலி, எவ்வளவுதான் மனுஷன் வேலை பார்க்கறது? சிஸ்டம்ல உட்காந்து உட்காந்து அப்படியே முதுகு வலியுமா, எந்திரிக்கே விட மாட்டேங்கிறானுங்க.
இந்த ஆள் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வேற அடிச்சு விடுறாப்புல.
டிராபிக் இருக்கு பாரு, ஐயோ இந்த டிராபிக்ல வீட்டுக்கு வரதுக்குள்ள செத்து சுண்ணாம்பாயிடுறேன். பேசாம ஒர்க்கை குவிட் பண்ணிட்டு நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஏதோ ஐடியா கூட.
ஆனா இது நல்லா இருக்கு.
தூங்கிட்டியா? பாவம் டயர்டா இருக்கு.
புலம்புறதை கேட்டுட்டு எல்லா வேலையும் வாங்கிட்டாங்க.
என்னதான்.
சைடு எஃபெக்ட் ஆஃப் மேரேஜ். அப்படி என்ன சைடு எஃபெக்ட்?
உன் சொத்த நாய் கூட திங்காது, குப்பையில தான் போடணும்.
அப்புறம் என்ன திங்கிற? குடு குப்பையில கொட்டுறேன். நீ திங்கிறக்கு நாய் திங்கட்டும், நாய் திங்கட்டும். சோறு வேணாம்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போடா போடா.
சோறு போச்சு குமாரு. சோறா சொர்ணையா? எவ்ரி வைப்ஸ் ரிப்ளை. என்ன ரிப்ளை பண்ணுவீங்க?
இங்க வா.
சொல்லு.
ம்,
தண்ணி கொதிக்குதா? சூடா இருக்கா?
ஆ.
கொதிக்குது.
இப்ப ஆஃப் பண்ணிட்டேன். சூடு குறைஞ்சுதா பாரு.
எப்படி உடனே குறையும்?
உடனே எப்படி சூடு குறையும்?
ம்.
கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்.
நானும் அப்படிதான், கோவப்பட்ட உடனே கூலாக மாட்டேன்.
ஓ அப்படி,
இது மாதிரி மாலா மாலான்னு சுத்தி தெரியாத பின்னாடி.
ரைட்டு.
அதுக்கு என்ன ஐஸ் போட்டால் உடனே கூல் ஆயிடுது.
ஐஸ் போட்டா உடனே கூல் ஆயிருவோம். இதுவும் point. Note this point your honour. ஏன் நானா சோலி முடிஞ்சிருமா? இப்படி என்ன சோலி முடியுது?
ஹலோ, நான் தலைவலி எப்படி இருக்கு?
சொல்லுமா.
ஆ,
மடியில் தான் படுத்துட்டு இருக்கா.
ஏன் இப்படி அநியாயம் பண்றீங்க? தலைவலி மடியில தான் படுத்திருக்குது. அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. டேக் ஒரு நிலா. அப்படி என்ன நிலாவுல இருக்கு?
ஹாய் நிலா.
நிலாவா?
ஹாய் நிலா.
அது யாரு?
நீதான்.
ஏன் அப்படி சொல்ற?
நீதான்.
நான் சூரியன்னா நீ நிலா தானே?
சரி பாய்.
ஏன் போற?
சூரியன் வந்தா நிலா போயிடும்ல, அதான்.
ஓ, அறிவாளி புள்ளையா இருக்கு. நீ ஒரு ஆர்டிஸ்ட் நிரூபிச்சிட்டல. இந்த மாதிரி புத்திசாலி நிலாவுக்கு டேக் பண்ணி விடுங்க. மறுபடியும் அவங்க தான் சென்னை கப்புள்ஸ்.
ஏய், போன மாசம் உன் ஃப்ரெண்டு வீட்ல இருந்து பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வாங்கிட்டு வந்தியே,
என்னப்பா? ஆமா, அந்த 5 கிலோ பாத்திரம்.
ஆமா,
அதை எடுத்துட்டு போய் குடுன்னு எத்தனை மாசமா சொல்லிட்டு இருக்கிறேன்.
போன மாசம் தான் வாங்கிட்டு இருந்தாங்க, எத்தனை மாசமா ஏன் சொல்றீங்க?
சரி, இப்ப என்ன, இப்ப நாளைக்கு எதுவுமே குத்துற விடு.
சரியான ஞாபக மறதியா இருக்கப்பா நீ.
ஏய், ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு வீக்னஸ் இருக்கும், புரியுதா?
உனக்கு எல்லாமே
அவ்வளவுதான்.
ஆனா ரொம்ப திமிரு பூச்சி தாண்டி அலையிற நீலாம். என்னைக்கு வீடு ரெண்டாக போகுதுன்னு தெரியல, கோவம் வந்து எனக்கு.
இது குவார்டர்ஸ்.
இது குவார்டர்ஸ்.
நெக்குல அக்குல வச்சுன்னா சுத்தி போங்க.
நெக்கில் அக்கல் வச்சுட்டு சுத்துறாங்க. தப்பா பண்ணலாம். Take that காய் டேக் பண்ணி விடுங்கப்பா.
நீ சாரி சொல்லலைன்னா நான் கையை விட மாட்டேன்.
இப்ப கை விடலன்னா வாழ்க்கை பூரா கைப்பிடிக்க வேண்டியதா இருக்கும்.
விட்டுட்டா
அட பரதேசி நாயே, பொசுக்குன்னு கை விட்ட.
காலம் ஃபுல்லா பிடிச்சிருக்குன்னு சொன்ன உடனே கையை விட்டாப்புல போய் போல. டேக் பண்ணி விடுங்க. மாப்பிள்ளைக்கு அம்பூட்டு ஆசை போல. என்ன ஆசை? இவங்க
குணா, ஏய், என்ன சாங் இது?
ஆ, நேத்து பார்த்தமே படம் ஜில்லுன்னு ஒரு காதல்.
சில்லுன்னு ஒரு காதல
ஆமா ஆமா, எங்க அந்த படத்துல அவன் புருஷனுக்கு பொண்டாட்டி அவன் எக்ஸ கூட்டின்னு வந்து ஒரு நாள் டேட்டிங்லாம் போக சொல்லுவா.
போகட்டும்.
இங்க அப்படியா இருக்கு?
ஓ,
எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை உன் எக்ஸ கூட்டு வர்றதுக்கு. உன் எக்ஸோட புருஷன் ஒத்துப்பானா?
பிரச்சனை இல்லை. ஓ, கல்யாணம் ஆயிருச்சா?
அந்த படத்துல சூர்யாவை பிரிஞ்ச இதுல அவங்க எக்ஸ் கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கும். உன் எக்ஸ் அப்படியா இருந்துச்சு? உனக்கு முன்னாடியே கல்யாணத்தை பண்ணிடுச்சு. அதுக்கு எத்தனை பசங்க?
எத்தனை பிள்ளைங்க?
கம்மிதான்,
எத்தனை சொல்லு?
எத்தனை?
2 பையன் ஒரு பொண்ணு.
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
போதுமா? உன்னை பிரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பா போலயே.
மூணு பேத்துக்கு டேக் பண்ணலாம். டேக் that புருஷன், டேக் that பொண்டாட்டி, டேக் that X. Okay, இத்துடன் உரையை முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம Rasipuram Paiyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye.